Praise the Lord. இந்த புதிய மாதத்துக்குள்ளாக நம்ம கடந்து வந்திருக்கிறோம். கடந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆச்சரியமாக நடத்தினார். பிரியமானவர்களே, கடந்த மாதத்தை யோசித்து பார்க்கும்போது எவ்வளோ நெருக்கங்கள், பலவீனங்கள், போராட்டங்கள், பல பிரச்சனைகள், ஆனாலும் கர்த்தரே நம்மை ஆச்சரியமாக நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் என்னோடு என்ன பேச போகிறார் என்ற எதிர்பார்ப்போடு நீங்கள் காணப்படலாம். பிரியமானவர்களே, இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு தருகிற வாக்குத்தத்த வசனம் யோபு அதிகாரம் 5 வசனம் 9. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். பிரியமானவர்களே, இந்த மாதம் உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிற காரியம் அது ஆராய்ந்து முடியாதது, எண்ணி முடியாதது. நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க வகையில பெரிய காரியங்களை, அற்புதங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில இந்த மாதத்துல செய்ய போகிறார். எங்களுக்கு தெரிந்த ஒரு ஊழியர் அவங்க வாழ்க்கையில் நடந்த சாட்சியை எங்களோடு கூட பகிர்ந்து கொண்டார்கள். நிச்சயமாய் உங்களுக்கும் அந்த சாட்சி பிரயோஜனமாய் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். பிரியமானவர்களே, அந்த ஊழியருக்கு 3.5 வயதுள்ள ஒரு மகன் இருக்கிறான். திடீரென அந்த 3.5 வயதுள்ள மகனுக்கு போலியோ அட்டாக் ஆகி நல்லா நடந்து விளையாடி கொண்டிருந்த அந்த மகன் நடக்க முடியாதபடி கால்கள் செயலிழந்து போனது. 2 கால்களுமே செயலிழந்த நிலைமையில அந்த மகன் தவண்டு தவண்டு நடக்க ஆரம்பித்தான். இந்த ஊழியர் தன்னுடைய மனைவி கிட்ட சொன்ன ஒரு காரியம், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக வேண்டாம், பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாங்க, நம்ம ஜெபிப்போம், தேவ சமூகத்துல காத்திருப்போம், கர்த்தர் நிச்சயமாய் அற்புதத்தை செய்வார் என்று சொல்லி தொடர்ந்து ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஒரு வாரமானது, 2 வாரமானது, நல்லா நடந்து திரிந்து விளையாடி கொண்டிருந்த அந்த மகன் தவண்டு தவண்டு தான் நடந்து கொண்டிருந்தான். பார்க்கிற எல்லாரும் ஏன் இன்னும் உங்க குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகல அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்க ஆரம்பித்தார்கள். ஆனாலும் தேவ சமூகத்துல பொறுமையோடு காத்திருந்து தன்னுடைய மகனுக்காக அந்த போதகர், மனைவி, குடும்பம், ஆலயத்தில் இருக்கிற தேவ பிள்ளைகள் எல்லாரும் ஜெபித்தார்கள். பிரியமானவர்களே, நடந்த ஒரு காரியம், ஒரு நாள் அந்த ஊழியர் வேற ஒரு மீட்டிங்காக கிளம்பி கொண்டிருக்கும் போது, ஃப்ரெஷ்அப் ஆகி கொண்டிருக்கும் போது ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டாராம். ஆண்டவர் சொன்ன காரியம், இன்றைக்கு உன்னுடைய மகனுக்காக நீ ஜெபம் பண்ணு, இன்றைக்கு உன்னுடைய மகனுக்கு நான் அற்புதத்தை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருடைய சத்தத்தை அந்த ஊழியர் கேட்டாராம். பிரியமானவர்களே, இந்த ஊழியர் இருக்கிறதோ இங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல, மனைவி இருக்கிறதோ வெளிதேசம். தன்னுடைய மனைவிக்கு உடனே வாட்ஸ்அப்பில் கால் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த நேரம் நெட் ஆஃப் பண்ணி இருந்ததுனால பேச முடியாத சூழ்நிலை. சரி, மறுபடியுமாய் அந்த மீட்டிங்க்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு மறுபடியுமாய் ட்ரை பண்ணி பார்க்கும்போது அவங்க ஆன்லைனில் வந்திருக்காங்க. அவங்க மனைவி கிட்ட சொன்ன காரியம், கர்த்தர் இன்றைக்கு என்னோடு பேசினார், நம்முடைய மகனுக்கு இன்றைக்கு ஆண்டவர் அற்புதத்தை தரப்போகிறார் அப்படின்னு சொல்லி ஃபோன்லேயே என்ன பண்ணியிருக்காங்க, கால் பண்ணி ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. பிரியமானவர்களே, மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு மீட்டிங் முடிந்து வந்த பிறகு தன்னுடைய மனைவி கிட்ட விசாரித்த போதோ 2 வாரமாய் நடக்க முடியாமல் தவண்டு தவண்டு நடந்த அந்த குழந்தை நடக்க ஆரம்பித்தது. பரிபூரண சுகம். எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க வகையில ஆண்டவர் பரிபூரண சுகத்தை கொடுத்தாராம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையிலும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம், எண்ணி முடியாத அற்புதங்கள், அதிசயங்களை ஆண்டவர் நிச்சயமாய் செய்ய போகிறார். ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. என்னுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்காதா, என்னுடைய வாழ்க்கையில் அதிசயம் நடக்காதா, நான் இப்படிப்பட்ட காரியத்துக்காக தேவ சமூகத்துல ஜெபித்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி தேவ பிள்ளைகள் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். தேவ சமூகத்துல காத்திருங்க, அவரோடு அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, கர்த்தருடைய சத்தத்தை கேளுங்க. கேட்கும்போது நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை கொண்டு அற்புதம் செய்வார். உங்க குடும்பத்துல அற்புதம் நடக்கும். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம், எண்ணி முடியாத அற்புதம், அதிசயங்களை இந்த மாதத்தில் நீங்கள் காணப்போகிறீர்கள். விசுவாசத்தோடு தேவ சமூகத்துல ஜெபியுங்கள். கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்கிற காரியம் அது அதிசயமாயிருக்கும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த புதிய மாதத்தை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கடந்த மாதங்கள் எவ்வளோ பலவீனங்கள், நெருக்கங்கள், பிரச்சனைகளை தாண்டி வந்தோம். ஆனாலும் இந்த மாதத்துக்குள்ளாக நாங்கள் வந்திருக்கிறோம்ப்பா. கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படியே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், எண்ணி முடியாத அற்புதங்கள், அதிசயங்களை நீ செய்ய போகிறபடியினால ஸ்தோத்திரம். என்ன காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள், இந்த மாதத்துல கர்த்தர் பெரிய காரியங்களை, பலத்த காரியங்களை, அற்புதங்களை நீ செய்ய போகிறபடியினால ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதிங்க. நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுப்பீராக. செய்கிற வேலைகள், வருமானங்கள், பிள்ளைகளுடைய படிக்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆண்டவரை ஆசீர்வாதம் கடந்து வரட்டும். செய்கிற பிசினஸை ஆசீர்வதிங்க, தொழில்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. நல்ல சுகத்தை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். இந்த மாதம் கர்த்தர் உங்களை ஆச்சரியமாய் நடத்த போகிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், எண்ணி முடியாத அதிசயங்களை நீங்கள் காணப்போகிறீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.